nagapattinam மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவர்கள் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து பேரும் மாணவிகள் இரண்டாயிரத்து ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது பேரும் மொத்தம் ஆறாயிரத்து நானூத்தி தொண்ணூத்தி நான்கு பேர் தேர்வு எழுதினர். இதில் மாணவர்கள் இரண்டாயிரத்து எண்ணூத்தி பதிமூன்று, மாணவிகள் இரண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்று பேரும் சேர்த்து மொத்தம் ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஆறு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். நாகை மாவட்ட அளவில் தொண்ணூத்தி நான்கு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதம் பெற்றும் மாநில அளவில் தொண்ணூத்தி ஆறு புள்ளி மூன்று பெற்று நாகை மாவட்டம் பதினோராவது இடத்தை பிடித்துள்ளது. சென்ற ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முப்பத்தி ஏழாவது இடத்திற்கு சென்றிருந்த நிலையில் இவ்வாண்டு பதினோராவது இடத்தை பிடித்திருப்பது பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் மத்தியில் வரவேற்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்ட பொறுப்பு அமைச்சராக tamilnadu பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து கல்வியில் இவ்வாண்டு நாகை மாவட்டம் பதினோராவது இடத்தை பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.